ஹாய் வணக்கம் நண்பா நண்பி. தங்கம் விலை பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கும் கீழே குறையுமா? கனவுல கூட இது சாத்தியமான்ட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சாத்தியம்ன்ட்டு ஒரு அதிரடியான தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. தங்க விலை சருன்னு குறைய போகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் நிலவரம் இல்லை, ரஷ்யா எடுத்திருக்க ஒரு அதிரடியான முடிவுனால. அந்த முடிவு என்ன? 10 கிராம் தங்க விலையை வந்து 1 லேக் கீழே வருமா? வாங்க டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். கடந்த 2025ஆம் வருஷம் தங்க விலை பார்த்தீங்கன்னா ராக்கெட் வேகத்தில் ஏறினதை நம்ம பார்த்துருக்கோம். சர்வதேச காரணங்கள், உலக நாடுகள் போட்டி போட்டு தங்கத்தை வாங்கினது, இது மாதிரி பல காரணங்களால் தங்க விலையை வந்து எகிரிடுச்சு. 2025 கடைசியில் ஒரு சவரன் தங்கம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் தொட்டுருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதத்தில் 1,30,000 வரைக்கும் தொட்டுருக்கு. ஆனால் ஜனவரி 29க்கு அப்புறமா கதை பார்த்தீங்கன்னா மெல்ல மாற ஆரம்பிச்சிருக்கு. தங்க விலை பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய தொடங்கியிருக்கு. போன வெள்ளிக்கிழமை வர்த்தகம் முடிகிறப்போ MCX சந்தையில் 10 கிராம் தங்கம் விலை பார்த்தீங்கன்னா 1,56,200 ரூபாயாக இருந்துச்சு. அதே போல் சர்வதேச சந்தையில் பார்த்தீங்கன்னா காமெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ் தங்கம் $546 இருந்துச்சு. சுருக்கமாக சொல்லணும்னா தங்கத்தோட வரலாற்று உச்சத்தில் இருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10% வரைக்கும் குறைஞ்சிருக்கு, சரிஞ்சிருக்கு. சரி, திடீர்னு ஏன் இந்த சரிவு? மார்க்கெட்டில் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கம் விலை உயர்வுக்கு காரணமாக இருந்த எல்லா பிரச்சனையும் இப்போ தனியாக ஆரம்பிச்சிருக்கான். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ப்ளூம்பெர்க் நிறுவனம் வெளியிட்டிருக்க ஒரு செய்தி தாங்க. அதாவது ரஷ்யா மீண்டும் பார்த்தீங்கன்னா சர்வதேச வர்த்தகத்துக்கு அமெரிக்கா டாலரை பயன்படுத்த முடிவு செஞ்சுருக்காங்களாம். ஏற்கனவே அமெரிக்கா கொடுத்த அழுத்தத்தால் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்குறத நிறுத்திட்டாங்க. பொருளாதார தடைகளால் சிக்கலில் இருக்கிற ரஷ்யா பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா கூட சமாதானமாக போக திட்டமிட்டிருக்காங்க. அதனால தான் மீண்டும் பார்த்தீங்கன்னா டாலர் வர்த்தகத்துக்கு மாற போகிறாங்களாம். இதில் என்ன லாஜிக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரஷ்யா டாலரில் வர்த்தகம் செய்கிறப்போ அமெரிக்கா டாலர் மதிப்பு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயரும். அதாவது டாலர் ஸ்ட்ராங் ஆயிரும். எப்போல்லாம் டாலர் மதிப்பு வந்து உயருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை குறையும் சொல்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உலக நியதி. ஏற்கனவே சீனா மாதிரியான நாடுகள் பார்த்தீங்கன்னா டாலரை காலி பண்ணணுன்ட்டு நிறைய தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. ஆனால் இப்போ ரஷ்யா எடுத்திருக்க இந்த முடிவு உலக வர்த்தகத்தையே பார்த்தீங்கன்னா தலைக்கீழாக மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது விஷயமா ஒரு சில நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போர் வந்து முடிவுக்கு வந்து அமெரிக்கா ரஷ்யா உறவு சுமூகமாக ஆச்சுன்னா ரஷ்யா டாலர் வர்த்தகத்துக்கு திரும்புவாங்க. அப்படி நடந்தால் ரஷ்யா தன் கையில் இருக்கிற தங்கத்தை விற்க தொடங்குவாங்க. மார்க்கெட்டில் தங்கத்தோட சப்ளை அதிகமாகி டிமாண்ட் குறையிறப்போ இதனால் இந்தியாவில் 10 கிராம் தங்கம் விலை 1 லட்ச ரூபாய்க்கும் கம்மியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்காம். அதே போல் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கம் பார்த்தீங்கன்னா $3,000 கீழே போகும்னு கணித்திருக்காங்க.
நிபுணர்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா ஒரே ராத்திரியில் நடக்காது சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விலை குறைஞ்சி இந்த நிலைமை எட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்காம். இப்போ இது விஷயமா ரஷ்யா பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கலைனாலும் அவங்களோட ஆவணங்களை ஆய்வு செஞ்சு தான் இந்த தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. இது மட்டும் நடந்துச்சுன்னா கோடிக்கணக்கான மிடில் கிளாஸ் மக்களோட கனவு பார்த்தீங்கன்னா நிறைவேறும் சொல்லலாம். பொறுத்துன்னு தான் பார்க்கணும். சரி, முதலீட்டாளர்கள் என்ன செய்யணும்னா, தங்கம் விலை இப்போ வந்து இறங்குமுகமாக இருக்கிறதுனால அவசரப்பட்டு மொத்த பணத்தையும் போட்டு தங்கத்தை வாங்க வேணாம்னு சொல்கிறாங்க. விலை இன்னும் குறையுமான்னு வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணுறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இறக்குமதி வரி, இம்போர்ட் டியூட்டி. இந்தியாவில் தங்கம் விலை குறையத்துக்கு சர்வதேச நிலவரம் மட்டும் காரணம் இல்லை. இந்திய அரசு தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி குறைச்சாலும் விலை இன்னும் குறைய வாய்ப்பு இருக்குது. மத்திய அரசு கிட்ட இருந்து இம்போர்ட் டியூட்டி விஷயமா அறிவிப்பு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போல்லாம் அந்த கோல்டு ரேட் குறையுதோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி போடுறது புத்திசாலித்தனம் சொல்கிறாங்க. பார்த்துக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே விஷயமா நான் கொடுத்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.